இந்த போத்தில் இருக்குது. இது என்ன போத்தில் உண்டு, ஒரு நாளைக்குள்ள இவ்வளோதையும் வந்து அரிச்சிருக்கு பாருங்க. அந்தளவு விட்டால் சரி, கரண்ட் வயர் அது இது எல்லாத்தையும் வந்து அரிச்சு தள்ளி விட்டுரும். ஒரு சிவலிங்கம் வந்து வச்சிருக்கு பாருங்க. இது பழைய காலத்து சிதைவுகள்லாம் இருக்கு. சிலைகள் புறங்காட்டி புகைப்படம் எடுக்காதிரான்னு போட்டிருக்காங்க. ஒரு சிலை இருந்தால் அதுக்கு பின்பக்கம் காட்டி புகைப்படம் எடுக்க.
நான் வர மாட்டேன், எனக்கு மூச்செடுக்க தெரியாது. நீ
இதில் பார்த்தீங்கன்னா இந்த தூண்களோட இடிபாடுகள் எல்லாமே வந்து இதில் இருக்குது. கூடுதலாக இங்கால பக்கங்கள்லேயும் அந்த சைவ கோயில்கள், புராதன வரலாறு சம்மந்தப்பட்ட விடயங்கள் இருக்குது. சில சில வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இவ்வளோ க்ரௌட் பாருங்க. ஐயையோ, கால் சுட்டு அரிக்குது ஐயா. பரதாவோட போகிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. தொப்பி சப்பாத்துகள் இல்லாமல் தான் பயணிக்கணுமென்று போட்டிருக்கு. இதுலேயும் வந்து புத்த சிலைகள்லாம் இருக்குது. ஆனால் இதை பார்த்தா ஒரு கருவறை மாதிரி தான் இருக்குது. எங்களுடைய சைவ கோயில் மாதிரி தான் அமைப்பு இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே நாங்கள் போன முறை போய் பார்த்து நாங்கள் உள்ளுக்குள்ளேயும் வந்து புத்தர் சிலை தான் வச்சுக்கணும். இந்த சிவனாலயம் வந்து இதில் போட்டே போடல. நாங்களும் போன முறை வரைக்கும் தேடி பிடிச்சி தான் வந்தாங்க. ஒரு சிலைக்கு வந்து தலை உடைஞ்சிருந்தா ஓகே, அது இதான் நினைக்கலாம். ஆனால் இதில் பாருங்க, இதில் காணப்படுற எல்லா சிலைகளுக்கும் வந்து தலை உடைஞ்சு தான் காணப்பட்டிருக்கு. சில பூஜைகள் வந்து செய்து கொண்டிருக்கணும்.
நல்ல தீல வந்து அவசரம்.
சாரி. இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் 83வது நாளில் சிகிரியாவில் தான் நிற்கிறோம். என்ன சம்பவம்னா வந்து 3 நாட்கள் பெட்ரோல் செட்டில் தங்கிட்டு இப்போ இங்கால குளக்கரைக்கு வந்து குளிக்க வந்திருக்கிறோம். எங்களோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறாங்களும் தெரிஞ்சிருக்கும் எங்கே வந்திருக்கிறோம் வந்து. அதோட முக்கியமான ஒரு விஷயம், எங்களோட சேர்ந்து எங்களுக்குள்ளேயே 2-3 நாள் ஒருத்தன் எக்ஸ்ட்ராவாக எங்களோட இணைஞ்சிட்டார். யார்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எலி வந்து உள்ளுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகிட்டு நேற்று முந்தினாத்து வந்து வாழைப்பழம் வச்சுனாங்களோ அதை கடிச்சிட்டு, நேற்று வந்து ஒரு பெரிய போத்து, அந்த எண்ணெய் போத்தில் ஒன்று இருக்குது, அதையெல்லாம் வந்து அரிச்சிட்டு அதை விட்டால் வந்து அந்த கரண்ட் வயர் எல்லாத்தையும் வந்து அரித்து நாசம் பண்ணிடும். அதனால் எலி தேடுதல் வேட்டை ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கு. குளிக்க போகிறதுக்கு முன்னால் கிடைச்சிதா?
இல்ல இல்ல, ஆளை ஓடிட்டால தெரியல காலையில.
எங்கே அந்த போத்தில்?
போத்துல அங்கால இருக்கு.
இந்த பாருங்க, இதுக்குள்ளே இருந்து இந்த அரிச்சிருக்கு ஆள். நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரு போத்தில் உண்டு. இந்த போத்தில் இருக்குது. இது என்ன போத்தில் உண்டு, ஒரு நாளைக்குள்ள இவ்வளோதையும் வந்து அரிச்சிருக்கு பாருங்க. அந்தளவு விட்டால் சரி, கரண்ட் வயர் அது இது எல்லாத்தையும் வந்து அரிச்சு தள்ளி விட்டுரும். அதனால் பார்க்குறோம். தேடுதல் வேட்டை ஒன்று போட்டுறாங்க. தப்பிட்டான் முடியும். ஆனால் வேனுக்குள்ளான ஆள் நிற்கிது. என்னடா நின்றா பெரிய ஒரு கரைச்சலாக போயிடும். வயரிங் இது எனக்கு வந்து சும்மா ஒரு வயர் 2 வயர் அறுத்து விட்டாண்டா ஃபுல்லாக எல்லாம் பார்க்க வேண்டி வந்துடும். அதோட எங்களை சோலார் வயரும் இருக்குது தானே, அதுவும் வந்து சிக்கல். அதனால் பார்க்கணும். நாளைக்கு நாளண்டைக்கு ஆளுக்கு ஏதாவது சாப்பாடு வச்சு ஆளை வெளியில் எடுக்க பார்க்கணும். இதில் நாய்ப்பிள்ளையார் பாருங்கள், இதில் ஏதோ மேலே கொண்ட பார்த்து கொண்டிருக்கணும் வேட்டையாடுற.
சிகிரியாண்ட இந்த வியூ இன்றையோட போகுது. இன்றைக்கு நாங்கள் வலிக்கிறோம் இல்லை. மற்றது இந்த முறை தான் நாங்களுமே வந்து சிகிரியாவுக்கு வந்திருந்தாங்க. நேற்று பிதுரங்கள் ஏறினாங்க. இறைக்கு வந்து ரெண்டு கப்புள்ஸ், ரெண்டு இல்லை ஒரு கப்புள்ஸை வந்து கண்டாங்க. அவையில் வந்து யாழ்ப்பாணம், அது மேனிப்பால இருக்கிறாங்களாம் பூர்வீகம் அது. ஆனால் லண்டனுக்கு போயிட்டு இங்கே வந்து அந்த மலையில் ஏறிட்டு இறங்கினவ இறங்கிக்க தான் காய்ச்சவ எந்த இடம் அப்படின்னு சொல்லிக்க வந்து அவையில் புதுசாக கல்யாணம் கட்டினாங்களாகும். அப்போ வந்திருந்தவ வந்து ஏறி இறங்கினவ அம்மா அப்பாவோட வந்தவ அம்மா அப்பாவை வந்து ஹோட்டல்ஸில் விட்டுட்டு இந்த இடத்த பார்க்குறதுக்கு வந்து நாங்கள். அவைகளுக்கு வந்து இடங்களை சுற்றி என்ன ஒரு ஒரு இடத்துக்கு போய் சில வேலை பயம்னு சொல்லிக்கணும். அப்போ நாங்கள் வந்து நாங்கள் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒரு சேஃபாகவும் இருந்தேன்ட்டு அவையில் சொல்லிட்டு போனவ. நல்ல விஷயம். அடுத்த ஜென்ரேஷன் வந்து பார்க்குறதுக்கு ஆவலாக இருக்கிறீங்களன்றைக்கு சந்தோஷம். கணக்கு விடயங்கள் இருக்குது. நீங்கள் எங்களுடைய காணொலிகள் முன்னே காணொலிகள் இனி வரப்போகிற காணொலிகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கு தான் இந்த குளத்துல கடைசி நாள் குளியல். வடிவா குளியப்பா, தேய்ச்சி குளியப்பா.
வச்சு மாட்டேன், கொண்டு வாப்பா, தேக்க கொண்டு வாப்பா கரியண்டு.
நல்லா இருக்கு. ஆனால் குளத்துல குளிக்க கிணறுகள் எங்களோட பைப் லைனை விட இதில் குளிக்க சவுக்காரங்கள் தேவையில்லை, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
அது காரணம் என்ன தெரியுமா அலசி?
சரி, ஆறு கூட மூச்சு பிடிக்கிறேன்னு பாமா.
இல்ல, நான் அதுக்கு வரேன். என்ன உண்ட இறப்பை பெருசு.
வா, இதுலயே வச்சு இதுலயே வச்சு. சரி, ஒருக்கா வா, ஒருக்கா வா.
இறப்பை என்றது
சரியா?
சுவாச பைக்கும் இதுக்கும் தான் சம்பந்தம், இறப்பைக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம்?
இல்ல, உண்ட சுவாச பை பெருசு.
சரி வாங்கல, ஒருக்கா வா.
நான் வர மாட்டேன், எனக்கு மூச்செடுக்க தெரியாது. நீ
மூணு பேரும், மூணு பேரும் போங்க. நான் கவுண்ட் பண்றேன்.
சரி, நாடு நாடு. ஆ சரி வா. ஓ வா.
நடுவில் வாங்க, நான் கயனா வாங்க.
கவுண்ட் பண்ணு, கவுண்ட் பண்ணு,
இங்கே நடுவில் வாங்க, இங்கே கயனா நீங்க வாங்க.
கவுண்ட் பண்ணு. சரியா?
ஓகே ஸ்டார்ட்.
அவங்க கவுண்ட் பண்ணு. சரி.
மொக்கா போனதுனா சரி வர மாட்டேன்.
தடுமாடுறா.
எலும்பேக்கு போனா தெரியும், நீங்க போய் உள்ள போங்க.
ஐயோ, அது கேக்கு கீழே கேக்கு. என்ன காய்ச்சல் கேக்கு. ஐயோ ஐயோ, அது சரி, குளிச்சுட்டு பொலன்னறுவை நோக்கி எங்களுடைய பயணத்தை தொடங்கிட்டோம். அடுத்தது ஒரு காட்டு பகுதியால போய் கொண்டிருக்கிறோம். பின்னால இருந்து போனே சண்டா மேப் சொல்றேன். ஆனா முன்னால யானை புலி எல்லாம் போகுமா.
யானை வரும், நரியோடும்.
இங்கால பாத்தீங்கன்னா இங்கால எல்லாமே வந்து இந்த யானை வேலிகள்லாம் போட்டிருக்கணும். அனுராதபுரம் பொலன்னறுவை எல்லாமே வந்து இந்த யானை பிரச்சனை இருக்கு. போற வழிகளை பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்ல குளிர்மையா பச்சை பசைலன்னு இருக்கு.
இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் கிட்ட இருக்கு பொலனறுவைக்கு. கிட்டத்தட்ட பெரிய அளவு தூரம் வண்டி இல்லை. சிகிரியாலேருந்து ஒரு 44 கிலோமீட்டர் காட்டினது. நாங்கள் மெயின் ரோட்டுக்கு ஏறினா பிறகு இஞ்சால காட்டுப்பகுதியால் தான் வந்த நாங்கள். போன முறை ஜெஸ்ஸியோட முன்சி வீட்டை போனாங்க ஒரு வெட்டிங்குக்கு. அப்போ அந்த காட்டுப்பகுதியில் யானைகள் எல்லாம் கண்டனாங்க. இன்றைக்கு வரைக்கும் காண முடியாமல் இருக்கு.
பிரேக்ல கால் வைக்க அக்லா கியரை குறை.
பொலனறுவைக்கு வந்துட்டோம். இந்த வாயில் இருக்கு தானே, இந்த பொலனறுவை வாயில், இதில் போர்டு இருக்கும், இதை கண்டிருப்பீங்க. இங்கால முழுக்களுமே வந்து கணக்க தொல்லியல் ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் என்று போட்டிருக்கும். இந்த போட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து சிவன் கோயில். இது வந்து பழமையான ஒரு சிவன் கோயில். போன முறை நாங்கள் ஆட்டோ பயணத்தில் வரைக்கும் இதை நாங்கள் உங்களுக்கு காட்சிப்படுத்தினாங்கள். இதில் வந்து ஒரு சிவலிங்கம் வந்து வச்சிருக்கு பாருங்க. இது பழைய காலத்து சிதைவுகள்லாம் இருக்கு. கூடுதலாக இங்கால பக்கங்கள்லேயும் அந்த சைவ கோயில்கள், புராதன வரலாறு சம்மந்தப்பட்ட விடயங்கள் இருக்குது. சில சில வந்து மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லலாம். ஆனால் சிலதை வந்து வச்சிருக்கணும். ஆனால் இன்னும் காலகட்டத்தில் வந்து அதுகள் மாறக்கூடிய சாத்தியங்கள் இருக்கலாம். இதில் போட்டு பாருங்க, சிவ தேவாலயம் என்று தான் இந்த போர்டில் வந்து போட்டிருக்கு. ஆனால் அதில் சில சில பேர்கள் வந்து அழிஞ்சிருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. ஆதி காலத்தில் ஒரு சிவன் கோயில் இருந்திருக்கு. எப்படி இருந்திருக்குமென்று பாருங்க. கருவறை, இதுதான் கருவறையாக இருந்திருக்கும். அது வர்ற இடங்களாக இருந்திருக்கும். இதுன்ற அமைப்புகள் எல்லாம் முதல் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. இப்போ இந்த இதுகள் வந்து இப்போ நாங்கள் பதிவு செய்து வைக்கிறோம். ஆனால் வர்ற காலங்களில் என்ன மாதிரி ஆகும் என்பது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் இதுலேயும் வந்து ஒரு சந்திர வட்டக்கல் கொண்டு வந்து வச்சிருக்கணும். கூடுதலாக புலனறுவைக்கு போன முறை வரைக்கே நாங்கள் பார்த்த விஷயங்கள் வந்து இந்த வரலாறு சம்பந்தமான விஷயங்கள், இப்படியான இடிபாடுகள்லாம் பிரதானமாக இருக்குது. டூரிசம் சம்பந்தமான விஷயங்கள் பெருசாக பார்க்க முடியலை. மற்றது ஒரு பார்க் ஒன்று இருக்குது, அந்த பார்க் மட்டும்தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட வந்து நண்பர் முன்சிப் இருக்கிறார் தானே, அவர் வந்து பொலனறுவை தான். அவரையும் போய் இன்றைக்கு நாங்கள் சந்திப்போம். இப்போ இதுக்கு பக்கத்திலேயே இங்கால சிவன் கோயில், மற்றது கொஞ்சம் புராதன தொல்லியல் இடிபாடுகள் இருக்குது. போன முறை இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வரைக்கும் வந்து திருவிழா மூட்டம் வந்து நாங்கள் திருவிழா மூட்டம் வரைக்கும் வந்து அங்கே இருந்த சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் வேண்டி கொடுத்தாங்க. சந்தோஷமா இருந்தது. எக்கச்சக்க தமிழ் மக்களும் வந்து இங்கே இருக்கணும். பார்ப்போம், அந்த கோயிலில் பூஜைகள் நடந்தால் வந்து போய் பார்த்து உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். மற்றது வந்து நித்திர கண்ணை கட்டுது, குளித்தது. நேற்று வந்து நித்திர உள்ள லேட் ஆகிட்டு 1:30 கிட்டே ஆகிட்டு வீடியோ வந்து எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி காலத்துக்கிட்ட அப்லோடுக்கே வந்து நேரம் போயிட்டு, இதே ஸ்டார்லிங் எடுத்திருந்தா வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்து அப்லோட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு 6 GB file இருக்குது தானே, அந்த ஃபைல் வீடியோவுக்கு அப்லோட் பண்ணவே முக்கால் மத்தியாலம் ஒரு மணித்தியாலமாக இலங்கையை பொறுத்த மட்டும். இதே அப்போ ஸ்டார்லிங் எலன் மஸ்க் இந்த ஸ்டார்லிங் வந்தது தானே, அது எடுத்த மண்டா வந்து ஒரு 5-10 நிமிஷத்தில் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் பயங்கர விலையாக இருக்குது. பாப்போம், யோசிப்போம், வருங்காலத்தில் எல்லாம் சாத்தியமானா வந்து செய்வோம். அதனால் நித்திரை வருது. இப்போ இந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஒரு இடத்துல விட்டு கொஞ்ச நேரமாவது படுக்கணும். உடம்பும் சரியான ஒரு 3 நாட்கள் வந்து மலையேறி இருக்கிறோம். அந்த நோ மற்றது நித்திரையும் இல்லை, அந்த அளவு. அதனால் இன்றைக்கு ரெஸ்ட் எடுக்கிறோம். இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, வழமையாக வந்து ஞாயிற்றுக்கிழமையில சமையல் போடுவோம். ஆனால் இன்றைக்கு என்ன மாதிரி சாத்தியம்னு தெரியலை. பாப்போம். எல்லாருக்குமே வந்து உடம்பு அலுப்பாக இருக்குது. அதனால் இன்றைக்கு கேன்சல் பண்ணுவோம்னா நினைக்கிறோம். என்னென்ன நடக்குதுன்றது அப்படியே தொடர்ந்து பாருங்க. இந்த கோயிலுக்கு அருகாமையிலேயே இங்கால பக்கத்தில் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு நாங்கள். அதோட இதில் புதுசாக வந்து அட்வென்ச்சர் பார்க்குன்னு போட்டிருக்கோம். நம்ம கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் ஒரு பார்க் ஒன்று இருக்காம்.
இல்லைன்னு நம்புறேன், தெரியல, பார்ப்போம்.
இதெல்லாம் டிக்கெட் எடுக்கிற இடம். அது இதில் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ticket locals how much?
විදේශී නේ රුපියල් 60.
Sorry,
தெரியும் 60 ரூபா.
எவ்வளோ? சரி, இதில் வந்து வாகனத்துக்கு மட்டும்தான் நான் 60 ரூபா எடுத்தவ.
சரி, சைக்கிளில் வந்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான காசுமே வாங்க மாட்டேன்.
மற்றபடி நாங்கள் நார்மல் இதில் நடந்து வந்தோம்னா வந்து பெருசாக காசு இல்லை.
ஸோ ஆக்களுக்கு காசு இல்லை, வாகனத்துக்கு தான் நீங்கள் பார்க்கிங் காசு.
அதோட ஃபொரினர்ஸுக்கு வந்து 9,000 ரூபாய்ன்னு சொன்னவ.
இது சிவன் கோயில் தானேடா?
9,000 ரூபாய் கொடுத்தா நீங்கள் உள்ளே போகலாம்.
ஓ, கட்டடங்கள் அப்படியே இருக்கு பாரு.
பாருங்க, ஃபொரினர்ஸ் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ காசுண்டு பாருங்க. இப்போ இது வந்து பெரிய தேசம்.
இதில் பாருங்க, நாங்கள் போகிய வீதியை பாருங்க, இப்படி சிவன் கோயில்கள் எல்லாம் இருக்கு.
இதில் நாங்கள் அப்படியோ சுற்றி திரியலாம். இந்தியாவில் வந்து சிவன் கோயில் இந்தியாவில் இருக்குது, மற்றது அரச மாளிகை அப்படின்னு கணக்கு விஷயங்கள் இருக்குது.
எவ்வளவு பழங்காலத்து கோயில். நீங்கள் போகிற முகப்பு வாசல் முதற்கொண்டு இப்படி எக்கச்சக்கமான சிவாலயங்கள் இருக்கு.
இதுலேயும் வந்து சிவன் கோயில் இருக்குது.
அப்படி ஒவ்வொரு சிவாலயங்களுக்கும் முதலாம் சிவாலயம், ரெண்டாம் சிவாலயம், மூன்றாம் சிவாலயம் சொல்லி போர்டு போட்டிருக்கிறேன்.
இதில் ஒரு இடத்துல வந்து வாகனத்தை விட்டுட்டு அப்படியோ போய் பார்ப்போம்.
ஸோ ஒன்றா நாங்கள் இயலுமானதை
இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாம் இப்படி சைக்கிளில் ஐஸ்கிரீம் கொண்டு வந்தது வாசலுக்கு வருவினம். இது வந்து எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். போன முறை நாங்கள் வரைக்கும் வந்து பெருசாக ஆட்கள் இல்லை. ஆனால் இந்த முறை வந்து எனக்கு டூரிஸ்ட் நிற்கிறோம். இங்கால இந்த காலங்கள்லாம் வந்து சிகிரியா மற்றது இங்கால புலனர்வை எல்லாம் வந்து சீசன். அதோட இங்கால பக்கத்தில் பாருங்க கடைகள் போட்டிருக்கணும். இங்கால உங்களுக்கு வாஷ்ரூம் வசதி, மலசல வசதி கூட வசதி எல்லாமே வந்திருக்கு. மற்றது இந்த இடத்துல ஃபாரினர்ஸ் வர்றதுக்கு ஃபாரினர்ஸுக்கு வந்து 9,000 சொச்சம் வந்து ஆர்டர் விடுறினம்ன்றதை வந்து குறிப்பிடத்தக்கது.
ஆனால் இவ்வளோ காசு கொடுத்தும் வந்து இந்த இடத்துல வேறுங்க ஃபாரினர்ஸ் இதில் இருக்கிறத வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. இம்முன்றலில் உள்ள கட்டிடங்கள் தத்த தாது ஆலயங்களாக அல்லது வழிபாட்டுடன் சம்பந்தப்பட்டவர்களாக இருந்தன. அந்த முழுமையான விளக்கங்கள் வந்து போடல, சும்மா மேலோட்டமாக வந்து போட்டிருக்கணும் பாருங்க அதில். ஆனால் இந்த இடத்துல வந்து சிவ ஆலயங்கள் வந்து கணக்கு இருக்குது. போகைக்கே இதில் பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் இதுகள்லாம் வச்சிருக்கணும். கூடுதலாக இங்கே ஸ்தலங்கள் இருக்குது தானே, ஸ்தலங்களுக்கு போய்க்க தாமரை அல்லி அந்த மாதிரி விஷயங்களும் வச்சுக்கணும். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்தீங்கன்னா சும்மா நார்மலாக சுற்றி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி இதில் கைடுக்கும் கணக்கு பேர் இருப்பினோம். அவையில் வந்து ஆட்களை பார்த்தா வருவினோம். அதோட இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த மாதிரி கிஃப்ட்டுகளும் வந்து வச்சிருக்கேன் பாருங்க. எக்கச்சக்க ஃபாரினர்ஸ் தான் வந்து இந்த இடத்துல இருக்கணும். இது புனித ஸ்தலமாகும். அதோட சிலைகள் புறங்காட்டி புகைப்படம் எடுக்காதுன்னு போட்டிருக்காங்க. ஒரு சிலை இருந்தால் அதுக்கு பின்பக்கம் காட்டி புகைப்படம் எடுக்க வேணாம். மற்றது இங்கே பாருங்க, பரதாவோட போகிறதுக்கு வந்து அனுமதி இல்லை. தொப்பி சப்பாத்துகள் இல்லாமல் தான் பயணிக்கணுமென்று போட்டிருக்கோம். இதில் இருக்கிற விஷயங்களை வந்து அப்படியே உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வரலாற்று இதுகளை பார்க்குறதுக்கு வந்து வெள்ளைக்காரர் வந்து இவ்வளோ ஆர்வமாக இருக்குங்க பாருங்க. அதோட தொப்பியெல்லாம் வந்து இதில் போட்டுக்கொண்டு போயிடலாம். கடுமையான வெயில் ஒன்று அடிக்குது. இந்த வெயிலுக்குள்ள சப்பாத்து செருப்புகள் இல்லாமல் தான் உள்ளே போகிறோன்னா வந்து நாங்கள் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இந்த தூண்களோட இடிபாடுகள் எல்லாமே வந்து இதில் இருக்குது. ஓ, சரியாக சுடுது கால்லாம்.
Buddhist is philosophical, very difficult to take.
இதில் பார்த்திங்கன்னா புத்தர் சிலை ஒன்று இருக்குது. இதில் உடைஞ்ச நிலையில் புத்தர் சிலை ஒன்று இருக்குது. ஓ, இவ்வளோ க்ரௌட் பாருங்க. ஐயையோ, கால் சுட்டு அரிக்குது ஐயா. மற்றது இதுக்கு பக்கத்துலேயே அதில் வந்து ஒரு கோயில் இருக்குது. எங்களுடைய சைவ கோயில் மாதிரி தானே அமைப்பு இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே நாங்கள் போன முறை போய் பார்த்து நாங்கள் உள்ளுக்குள்ளேயும் வந்து புத்தர் சிலை தான் வச்சுக்கணும்.
இந்த அமைப்பை பார்த்தாலே உடனே தெரியும் இது வந்து ஒரு கோயிலான்னு. ஆனால் உள்ளுக்குள்ளே போய் உங்களுக்குமே வந்து பகிர்ந்து கொள்கிறேன் எப்படி இருக்குண்டு அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பழங்கால கட்டிடங்கள் இன்னுமே வந்து அப்படி தான் இருக்குது. இப்போ உள்ளுக்குள்ளே பார்த்துருப்பீங்க, உள்ளுக்குள்ளே அந்த புத்தர் சிலைகள்லாம் கொண்டு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அது வந்து தொடக்கத்திலேயே அப்படி இருந்ததா இல்லாட்டி பிறகு கொண்டு வந்து வச்சிட்டோமான்று எங்களுக்கு தெரியாது. அமைப்பை பார்த்து நீங்களே விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிசங்கல கால மண்டபம். இதில் வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குது. எப்படியுமே நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தா பௌத்த சின்னங்களாக தான் போட்டிருப்பினோம். அதோட இதில் பார்த்தீங்கன்னா குரூப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா இப்படி அவையில் வந்து விளங்கப்படுத்துவினோம். ஒரு அமௌண்ட் ஒன்று வேண்டிட்டு கூடுதலாக இந்த வெளிநாட்டவர்கள் வந்து என்ஜாய் தான் பண்ணுவீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் அவையில் வந்து இந்த பழங்கால வரலாறுகள் அது சம்மந்தப்பட்ட விடயங்களையும் வந்து அறிகிறதுக்கு வந்து ஆவலாக இருக்கணும். இந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா இதையும் பார்க்க அசல் அந்த கோயில் அமைப்பு தான் இருக்குது. கூடுதலாக புத்த சமயம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பார்க்க வந்து என்னென்னு சொல்கிறது, அது இந்த புத்த கோயில்கள் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்படியான கோயில் அமைப்புகள் இருக்கிறபடியாக வந்து என்னென்னு சொல்கிற இந்த விஷயங்கள் கணக்கு கதைக்கலாமே இருக்குது. அப்படியே விடுவோம். நாங்கள் உங்களுக்கும் இதில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வந்து காட்டிக்கொள்கிறோம். இதுலேயும் வந்து புத்த சிலைகள்லாம் இருக்குது. ஆனால் இதை பார்த்தா ஒரு கருவறை மாதிரி தான் இருக்குது. அதோட இதில் அந்த பழங்கால கல்வெட்டுக்கள் வந்து இதில் பாறைகளில் பொறிக்கப்பட்டிருக்கு. பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் இது பற்றி டீப்பாக கணக்கு விஷயங்கள் வந்து கலைக்க விரும்பல. சில பல சர்ச்சைகளாக மாறக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆனால் கூடுதலாக உள்ள பார்த்த மட்டும் எல்லாருக்குமே வந்து சில சில விஷயங்கள் வந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு அடையாளம் இருக்குது தானே, அந்த அடையாளத்தை நாங்கள் மாற்றி அமைச்சோம்னா வந்து அடுத்த சந்ததிக்கு போக அது இன்னும் ஒரு விஷயமாக தான் போகும். அந்த மாதிரி ஒரு சம்பவமாகவும் நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். எப்படி இருக்குது?
கடும்
கடும் வெயிலாக இருக்கா பிள்ளை? எந்த நாட்டில் இருந்து வந்தீங்க?
தமிழ் ப்ளவுஸ் கடும்
கடும் வெயிலாக இருக்குது. மற்றது உள்ளுக்குள்ள என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தானே அது.
என்ன ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ்?
அந்தந்த அந்த நேரங்கள்லாம் ஆண்டவர்களை தங்களது நினைவு கட்டி வச்சிருக்காங்க. அவ்வளோதான்.
இது
இதுல ஹிஸ்டரி என்ன தெரியுமா?
இது எது
முந்திய ராஜா இவர் இருக்கார் என்ன, ஒவ்வொரு மன்னனும் புத்தர்ன்ற புனித பல்ல கொண்டு வருவாரான் உண்மையா ராஜ்யம் அமைப்பார்.
சரி, இது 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 இது
அப்ப அந்த நேரம் புனித பல்ல இந்த ஆண்டு அரசன் கொண்டு வந்து இங்கதான் வச்சிருந்து இதுதான் தலதா மாளிகை இருந்தது.
சரி, இது வந்து என்ன கோயில் மாதிரி அமைப்பா இருக்கா?
கோயில் அது விகார அமைப்பு தானே,
விகாரம் இல்லை, விகார அமைப்பா தெரியல எங்களுக்கு.
விகார அமைப்பா தான் இருக்குது.
இல்லை, நீங்கள் உள்ளுக்குள்ள வடிவா பார்க்கலையா?
கோயில் நடுவில் இருக்கு அது விகார அமைப்பு, இங்கால இருக்கிற கோயில் அமைப்பு.
ஆ அண்ணா, ஆ அதை போடணும் இல்லை, அது எல்லாத்துலேயும் வந்து புத்தர்லேயே தானே இருக்கு.
புத்தரும் இருக்கு. இங்க பேர் சோழர் காலர் போய் இந்த ஆட்சியை பிடிச்சவங்க பிடிச்சி தானே
புத்தர் சைவம் தானே, பிரச்சனை இல்லை இருக்கட்டும்.
இதில் வந்து
புத்தர் அவர் சைவ மதம் பிறந்தார் சேர்ந்து தானே. அவர் மதம் மாறல.
ஆ என்ன சொல்லுங்க சொல்லுங்க, இது இதுதான் தேவை.
புத்தர் வந்து மதம் மாறல, அவர் துறவற வாழ்க்கைக்கு போனவர். அவளை தான் இந்த உண்மையான என்னது புத்தர் சைவமா இந்த மதத்தெல்லாம் பிறந்தவர்.
இப்போ இதுக்கு முதல்ல எதை சொன்னீங்க? புத்தர் வந்து சைவம்
எனக்கும் சரியா ஹிஸ்டாரிக்கலா தெரியாது.
பார்த்தீங்களா? இதை சொன்னது வந்து புவனேஸ்வரன் நாடு. இதை முன்னுக்கு போடணுமா? சரி சரி, எப்படியோ இதுக்குள்ள வந்து சிவன் இது சவாலிஃபிகேஷன்.
ஓடுங்க சர்ச்சைக்குள்ளாங்க. சைவம்னு சொல்லலாம் அது
இதுக்குள்ள வந்து சிவன் கோயில் ஒன்று இருக்கு, அப்படியே போய் பார்ப்போம்.
ஒன்று இல்லை ரெண்டு இருக்கு.
கணக்க பேர் வந்து கேட்கணும். இப்போ சமையல் ஒன்றையும் காணையிலையா, சமையல் ஒன்றையும் காணையிலையா? மீன்
சமைக்கிறதுக்கு டைம் இல்லை, இப்போ ஒரே வேலை தம்பி.
ஒரே வேலை, ஒரே பிஸி பார்த்தீங்களா?
எல்லாருக்கும் பஞ்சு அளவு பிடிச்சி அளவு பஞ்சு அதான்
அலுப்பு அலுப்பு பச்சி எல்லாருக்கும்.
சமைக்கிறது செலவு கூட, அதை விட உடம்பு குறைக்கணும்னு முடிவெடுத்தபடியே சமையலை குறைச்சி வச்சிருந்தோம்.
உடம்பு குடிக்க ஒரு முறிவு. ஐயோ இச்சவாது
முடிவெடுத்தபடி இப்ப எல்லாரும் இரவையில ஃப்ரூட் சாப்பிடுறாங்க.
நான் அப்படி முழுவதும் அவனுக்கு
இது அப்படி அப்படி ஒருத்தரவே ஒன்றும் சொல்லல.
அலர்ஜி நீங்க என்ன இப்படி எழுந்து ஓடுனீங்க தானே, என்னத்துக்கு உடம்பு குறைக்கத்தானே?
இப்படியெல்லாம் சும்மா சும்மா சொல்லுவாங்க, நம்பாங்க.
சும்மா உடம்பை கவனிக்கணும்.
சரி, இப்போ நாங்கள் அப்படியோ எல்லாத்தையும் கவனிப்போம்.
அலர்ஜி நடக்கிற உடம்பை கவனிக்கணும்.
சரி, நாங்கள் அப்படியே இங்கே சுற்றி பார்த்துட்டு முன்சிப் நண்பரை வந்து சந்திக்க போகிறோம் பொலனறுவையில்.
இன்றைய தெரியும் எல்லாரும் டயட்டும் போனது நான் டயட்டுன்னே பார்ப்பீங்க வீடியோவில்.
ஆனால் ரெண்டே கஷ்டமாயிட்டு ஆள் ஃபார்மில் நிற்கிதான், வீட்டை இல்லை.
வீட்டை இல்லை தம்பி, ஃபார்முல
இந்த வெக்கைக்கு குளிராக ஒரு தண்ணி போத்தல் அடித்தா தான் சரி. இதில் பார்த்தீங்களா கணக்க விஷயங்கள் வந்து வச்சிருக்கேன். அதோட ஃபொர்னஸ் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு இடத்த வந்து பார்க்க வரணுமெண்டா அதை சுற்றி இருக்கிற சூழலும் வந்து வளரும். அதே மாதிரி இங்கால சின்ன சின்ன குடும்பங்கள் வந்து கடைகள் இப்படி வச்சிக்கணும். இது வந்து பெரிய தேசம். இப்போ இதில் நீங்கள் சுற்றி திரியிறன்னா வந்து வெளியில் வாசல்லையே வந்து சைக்கிள்கள் வந்து வாடகைக்கு கொடுப்பினோம். இப்போ நீங்கள் வாகனத்தில் வர்றதை விட சைக்கிளில் திரிஞ்சு பம்பல் அடித்து ஒரு இடத்துல நின்று நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் கூடுதலாக இந்த வரலாறுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அறிய விரும்புகிறார்கள் மட்டும் இந்த இடங்களுக்கு வரலாம்.
இதான்டா பாரு,
இதில் வந்து ஒரு சிவ ஆலயம் ஒன்று இருக்குது.
இதுக்கு பாரு போட்டும் இல்லை.
ஆனால் இதில் பாருங்க, இதில் வரிச்சோடி போயிருக்கு. அதோட இந்த சிவன் ஆலயம் வந்து இதில் போட்டே போடல. நாங்களும் போன முறை வரைக்கும் தேடி பிடிச்சி தான் வந்தாங்க. போன முறை திருவிழா மூட்டம் வந்தாங்க. எக்கச்சக்க மக்கள் வந்து இதில் நின்றவ.
ஆனா இவன் சைடு
கூடுதலாக இந்த இடத்துல பார்க்க போனோம்னா அங்காள பக்கங்களில் தான் டூரிஸ்ட் கைட் கூட கூட்டிக் கொண்டு போகணும். இங்கால பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரையும் வந்து காண முடியாமல் இருக்கும். ஏன்னா இந்த விஷயங்களை வந்து வெளியில் தெரியப்படுத்தாமல் அப்படியோ மழுங்கடிக்கிற செய்கிற ஒரு விஷயமா தான் இதெல்லாம் காணப்படும். இதில் சைக்கிளில் வந்து எடுத்து பார்க்குறாங்கலாம் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிவ ஆலயம். இதில் கூடுதலாக வெள்ளைக்காரரை காண முடியாமல் இருக்குது. இதில் ஊர் மக்கள்லாம் வந்திருக்கணும். இது சம்மந்தமான ஹிஸ்ட்ரி வந்து இதில் போட்டிருக்கணும் பாருங்க. போன முறை வந்து நாங்கள் போன முறை வரைக்கும் பெரிய திருவிழா கோலம் பூன்றிருந்தது. கணக்க இடங்கள்ல இருந்து வந்து எக்கச்சக்க பேர் வந்திருந்தவ. இதில் பொங்கல் எல்லாம் வச்சு செய்திருந்தவ இந்த இடத்துக்கு வரைக்கும் அதுதான் ஞாபகம் வருது. இதில் நந்தி சிலை உண்டு, ஆனால் தலை வந்து உடைஞ்சிருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ள போய் பார்ப்போம். அதோட இஞ்சால நண்பர்கள் போயிட்டு வந்தவ. ஆனால் அவையில் சொன்ன விஷயம் உள்ள வந்து சிங்களத்தில் வந்து பூசைகள் நடைபெறுதுண்டு. இதில் ஒரு சிலைக்கு வந்து தலை உடைஞ்சிருந்தா ஓகே, அது இதான் என்று நினைக்கலாம். ஆனால் இதில் பாருங்க, இதில் காணப்படுற எல்லா சிலைகளுக்கும் வந்து தலை உடைஞ்சு தான் காணப்பட்டிருக்கு. சில பல வேறு எதுவும் இதாக காட்டணுமென்று நினைச்சி இப்படி நடந்தா, இல்லாட்டி தொன்மையிலே இப்படி நடந்ததான விஷயங்கள் தெரியலை. இதுலேயும் தலையில்லை, அந்த அதுலேயும் தலையில்லை, அதுலேயும் தலையில்லை. கூடுதலாக சிங்கள மக்கள், எக்கச்சக்க சிங்கள மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்து அவையிலும் வந்து பூஜைகள் வந்து செய்து கொண்டிருக்கணும். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருக்குது. இப்போ பார்த்துருப்பீங்களா, அதோட சிங்களத்திலான் பூஜைகளும் நடைபெறுது. ஒரு சிவலிங்கம் ஒன்று இருக்குது. சரி, அப்படியே இதுலேருந்து போவோம். சில சில விஷயங்கள் வந்து கதைச்சி எந்த வித பிரயோசனங்களும் இல்லை, அதனால் கடந்து செல்வோம் நாங்கள். அதோட இங்கால பக்கத்துலேயும் ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அதோட பெரிய ஒரு ஏழடுக்கு மாளிகை என்ற விஷயம் வந்து இதில் இருக்க அரச மாளிகை. அடுத்ததாக இங்கே வந்திருக்கிறோம். இங்கே வந்து துவிச்சக்கர வண்டிகள், மோட்டார் சைக்கிள் போகிறதுக்கு வந்து தடையாண்டு போட்டிருக்கணும். அதோட இதில் பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு தொப்பி அதுகள் வச்சு வைக்கணும். மற்றது உள்நகரண்டு அது சம்மந்தமான விஷயங்கள் வந்து இதில் போட்டிருக்கணும். மற்றது இந்த இடத்துல இருக்கிற சிவர்கள், மற்றது இதன் அடையாளங்கள் அதுகளை வந்து சேதப்படுத்துறது வந்து தண்டனைக்குரிய ஒரு குற்றமாகும். அந்த காலத்தில் காணப்பட்ட மாளிகை அந்த இடிபாடுகள்லாம் வந்து காணப்படுது.
ඇත්තද? එහෙනම් ඔයා මේ ඔව් යා විමල් විමල්.
විමල් රාජ් அதில் வந்து குட்டி தூக்கம் கொண்டு போட்டுட்டு இப்போ முன்சீப்பை பார்க்க போய் கொண்டு இருக்கிறோம். ஆள் வந்து வீட்டை இல்லை, ஒரு சின்ன ஃபார்ம் ஒன்று ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறார். அப்போ அவரோட ஃபார்முக்கு தான் போகிறோம்.
அது ஒரு நடுக்காட்டுக்குள்ள.
நடு காட்டுக்குள் ஒரு ஃபார்ம். கிட்டத்தட்ட நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்து 40 கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யணும். பார்ப்போம். கவரேஜ் மில்லியன் சொன்னவர் இன்றைக்கு கவரேஜ் இருந்தால் தான் இந்த வீடியோ பார்க்கலாம், இல்லாட்டி நாளைக்கு தான் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். போகிற வழியெல்லாம் பாருங்க எப்படி வெட்டையாக இருக்குண்டு. இதெல்லாம் வந்து வயல் செய்கிற நிலங்கள். இப்போ போக முடிஞ்சபடியாக அப்படி இருக்குது. சரி, இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த வீதி வந்து இந்த இதுக்கு பக்கத்தில் தான் போகிறாது. இதில் வந்து நாங்கள் கிட்ட ரோட்டுண்டு புவனேசனை சொல்லி விட்டுறார்கள். இதை தாண்டி எங்களோட வாகனம் வந்து போவதில்லை. இதில் இதோட மட்டும் மட்டும் நிற்கிது. அதனால் இதால் போயிடாது. அதனால் பின்னு போய் கொண்டிருக்கிறோம். வெலிகந்த என்ற பகுதியில் தான் அந்த ஃபார்ம் இருக்குது. சுற்றி வர பெரிய காட்டு ஏரியா. இதில் வந்து ஒரு ஜானையை வந்து கண்டு நாங்கள். இரவில் நடமாடுறது சரியான ஒரு ரிஸ்க் தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய காட்டு பகுதி, அதுகளுக்கு நடுவில் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிகளுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்கணும்.
காய்தான் நான் போட்ட பின்னாடி எனக்கு போட்ட காசுல வந்துட்டேன்.
இது வந்து பெரிய ரைஸ் ஃபேக்ட்ரி இருக்குது, மற்றது ஃபார்ம் இருக்குது, மற்றது தோட்டம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு வந்து அரசாங்கத்தால் லீஸ் கொடுப்பினோம்.
இப்போ எல்லாருக்கும் அப்படித்தான் பிரச்சனை.
இந்த பகுதியை கொடுத்து இலவசமாக கொடுத்து இதில் நீங்கள் செய்யுங்க, செய்கிற மூலியமாக அது சக்ஸஸ்ன்ற அப்படியே அவைகளுக்கே சொந்தமாகிற மாதிரி அப்படியே ஒரு திட்டத்தின் கீழே தான் இங்கால பக்கத்தில் இருக்கிற எக்கச்சக்க மக்களுக்கு வந்து இந்த காணிகளை கொடுத்துருப்பினோம்.
இப்படா தொடங்கல.
இதெல்லாம் அந்த ரைஸ் மில்லுக்கு போகிற பார்க்கிங். இதில் சின்ன கடை ஒன்று இருக்குது, பிளேண்டி ஒன்று அடிப்போம். சரி, இங்கால வந்து சின்ன சின்ன ரோடு இருக்கிறபடியாக வந்து ஒரு ரோட்டில் விட்டு ஸ்டக் ஆகிட்டோம். அதனால் எங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்சிப்பிட நண்பர் வந்திருக்கிறார்.
பதில போயிட்டு பண்டாரவளை போயிட்டு அப்புறம் திருப்பி இங்கே அவிசாவளைக்கு பின் ரோட்டில் தான் கீழே இறங்கிட்டு ஹட்டனுக்கு.
கடைசியாக வந்து ஃபார்முக்கு வந்துட்டோம். இதுதான் ஃபார்ம். இதெல்லாம் வந்து தங்க போகிறோம். விடிய என்ன மாதிரி இருக்குண்டு எப்படி உங்களுக்கு காட்டுறோம். காட்டுக்கு நடுவில் பெரிய ஃபார்ம் உண்டு. விடிய அப்படியே பார்ப்போம். இதில் தான் இன்றைக்கு இரவு தங்க போகிறோம்.